Sathya video. நிறைய பேர் சொல்லுவாங்க அங்காள பரமேஸ்வரிக்கு கருப்பு பிடிக்காது அப்படின்ட்டு. கலரில் என்ன இருக்குது, அம்மாவுக்கு ஏன் கருப்பு பிடிக்காது அப்படின்னு நான் நினச்சது உண்டு. ஆனால் நேற்று மலையனூர் போயிட்டு ஒரு கருப்பு செருப்பு தான், புது செருப்பு போட்டு போனேன் நான். போட்டு போயிட்டு அவ்வளோ தூரம் நடந்து போகிறோம், அங்கேருந்து வேறு எவ்வளோ தூரம் நடந்தோம். அந்த செருப்பு அப்புறம் கழட்டி விட்டுட்டு முகம் கையெல்லாம் கழுவிட்டு வேஷம் போட்டுட்டோம். வேஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊஞ்சல் வந்தோடனே அப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டு வேஷம்லாம் கழட்டிட்டேன். எல்லாம் கழட்டிட்டு கொண்டெல்லாம் போட்டுட்டு முகம் மட்டும் கழுவல. அந்த அம்மாவுடைய முகம் அப்படியே இருக்குது, வரைஞ்சது அப்படியே இருக்குது, அது மட்டும்தான். அதை அந்த செருப்பை போட்டுட்டு இப்படி ரெண்டு இது நடந்தாங்க, அந்த கருப்பு செருப்பு. அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வாறு அட்ட டைமில் அறுந்து செருப்பு முன்னாடி ஓடிடுச்சு. என்ன இது, ஒரு செருப்பாக இருந்தால் ஒரு பக்கம் அறும், நம்ம பார்த்துக்கலாம். ஒரு செருப்புலேயே ரெண்டு பக்கமும் பட்டு பட்டுன்னு அறுந்துருச்சு. காலை விட்டு கழண்டு அந்த செருப்பு முன்னாடி போயிடுச்சுங்க. அது ஏன்னே தெரியல, ஏன்னா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் எனக்கு. அது எனக்கு என்னென்ன அப்புறம் ஒரு சம்திங் ராங்காக இருந்தது. அந்த செருப்பு அங்கேயே விட்டுட்டு அப்புறம் வேறு செருப்பு கொஞ்சம் தூரம் நடந்து.